என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என்னை அடக்கி ஆளவா நாவல் பகுதி மூன்று. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். அக்னியின் திருமணத்திற்கு வர விருப்பம் இல்லை என்றாலும் மாமாவின் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து அவர் ஏதோ உதவிக்கு அழைக்கிறார் என்று நினைத்து மனமில்லா மனமோடு மண்டபத்திற்கு வரும்போது தனக்கு ஒரு பேரதிர்ச்சி காத்திருக்கிறது என்று சித்தார்த் அறியவில்லை. தான் அழைத்தாலும் அக்னி மீது இருக்கும் கோபத்தில் சித்தார்த் வருவானா மாட்டானா என்ற தவிப்பில் அவனை எதிர்பார்த்து காத்திருந்த அக்னியின் அப்பா முகம் அவனை கண்டதும் ஆயிரம் சூரியன் ஒன்றாக உதித்தாற்போல் ஒளிமயமானது. ஓடி வந்து அவன் கரத்தை பிடித்து அவர் மணமேடைக்கு அழைத்து வர எதுவும் புரியாமல் அனைவரும் அவரையும் சித்தார்த்தையும் மாறி மாறி பார்த்தனர். மணமேடைக்கு வந்ததும் ஒரு ஓரமாக நிற்கும் இளைஞனை மாமா பார்க்க அந்த இளைஞன் ஒரு தாம்பூல தட்டில் பட்டு வேட்டி சட்டையை கொண்டு வந்து அவரிடம் கொடுக்க அதை வாங்கி சித்தார்த்திடம் கொடுத்த மாமா, இதை கட்டிட்டு வந்து மணமேடையில உட்காரு சித்தார்த் சத்தமாக கூறினார்.
மண்டபமே ஒரு நொடி மயான அமைதியில் மூழ்கியது. சித்தார்த் உட்பட அனைவருக்கும் அதிர்ச்சி. மணமகள் அறையில் அமர்ந்து நடப்பவற்றை டிவி திரையில் லைவாக பார்த்து கொண்டிருந்த அக்னிக்கும் தோழிகளுக்கும் அதைவிட அதிர்ச்சி.
ஆஹா, ஏதோ பெரிய சம்பவம் நடக்கப் போகுது என்று கூறிய கனி அறையை திறந்து வைத்தாள். இப்போது டிவி ஸ்கிரீன் வழியாக அல்ல, அனைத்தையும் நேரடியாகவே பார்க்கலாம்.
தன் கையில் வைக்கப்பட்ட பட்டு வேட்டி சட்டையை அதிர்ச்சியோடு பார்த்த சித்தார்த் மெல்ல விழிகளை உயர்த்தி அக்னி அப்பாவை பார்த்தான். மாமா, எதுவும் பேசாத சித்தார்த், இப்ப என்னுடைய மானம் மரியாதை எல்லாம் உன் கையில இருக்கு. ஆனா நான் கண்டிப்பா உன்னை கட்டாயப்படுத்த மாட்டேன். என்னுடைய வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கிறதும் கொடுக்காததும் உன்னுடைய விருப்பம். அவரது அந்த வார்த்தையை கேட்ட பிறகு அவன் ஒரு நொடி கூட யோசிக்கவில்லை. மணமகன் அறைக்குள் சென்றான். அந்த அறைக்குள் இருந்த கதிரின் வீட்டாருக்கு என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. அவர்கள் வெளியே வர தன் மகனோடு மணமேடைக்கு வந்த சுந்தரேசன், கங்கை கொண்டான், நீ பண்றது தப்பு. நீ என்னையும் என்னுடைய மகனையும் ரொம்ப அவமானப்படுத்திட்டு இருக்க. இப்ப கூட நான் உன்னை மன்னிக்க தயாரா இருக்கேன். உன்னுடைய பொண்ணை கூட்டிட்டு வந்து மணமேடையில உட்காரவை. என் பையன் உன் பொண்ணு கழுத்துல தாலி கட்டட்டும். இல்ல இதுக்கான தண்டனைய நீ கண்டிப்பா அனுபவிப்ப. என்ன தண்டனைய நான் அனுபவிப்பேனா? தப்பு பண்ணது உன் பையன், தண்டனை எனக்கா? உன் பையனுக்கு என் பொண்ணை கட்டி வச்சா அதை விட கொடுமை இந்த உலகத்துல வேற எதுவும் இருக்க முடியாது. என் பையன் அப்படி என்ன பொல்லாத தப்ப பண்ணிட்டான்? இந்த ஊர் உலகத்துல எவனும் இந்த மாதிரி தப்ப செய்யறது இல்லையா? ஏன் உன் மருமக சித்தார்த் இந்த மாதிரி எதுவும் பண்ணி இருக்க மாட்டானா?
ஏன் மருமகன் சித்தார்த் இந்த மாதிரி எந்த வேலையும் பண்ண மாட்டான், அவனை எனக்கு தெரியும். அப்படின்னா உன் பொண்ண நீ அவனுக்கே கட்டி கொடுத்திருக்கலாமே. அப்படி தாண்டா நான் முடிவு பண்ணேன். ஆனா என் பொண்ணுதான் அவன் மேல இருக்கிற கோபத்துல வேண்டான்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறமா தான் நீ பொண்ணு கேட்டு வந்த. நல்ல குடும்பம்னு நினைச்சு நானும் என் பொண்ண உன் பையனுக்கு கட்டி கொடுக்கலான்னு முடிவு பண்ணேன். ஆனா இப்பதானே உன் பையனுடைய லட்சணம் தெரியுது. ஊர் கூடி இருக்கிற இந்த இடத்துல உன் பையன் லட்சணத்தை நான் சொல்லாம இருக்கிறதே பெரிய விஷயம். ஒழுங்கு மரியாதையா உன் பையனை கூட்டிட்டு இங்க இருந்து அமைதியா போயிடு. இல்ல என்னுடைய மருமகன் சித்தார்த்தோட கையோட சூட்ட உன் பையனும் நீயும் தெரிஞ்சுப்பீங்க. அதை கேட்டதும் சுந்தரேசனுக்கு கோபம் தலைக்கேறியது. என்னடா சொன்ன? கோபமாக கத்திய சுந்தரேசன் அக்னி அப்பா சட்டையை பிடிக்க, டேய் கையை எடுடா! இடையாக வந்து விழுந்த அந்த வார்த்தையை கேட்டு மண்டபமே அதிர்ந்தது.
குரல் வந்த திசையை நோக்கி அக்னி உட்பட அனைவரின் விழிகளும் ஓடியது.
பட்டு வேட்டி சட்டையோடு கம்பீரமாக மணமகன் அறை வாசலில் மார்பை விரித்து நிற்கிறான் சித்தார்த். கோபத்தில் சிவந்த சித்தார்த்தின் முகத்தை கண்ட சுந்தரேசனின் கரம் அவரையும் அறியாமல் சட்டையை விடுவித்தது. கம்பீரமாக நடந்து சித்தார்த் மணமேடைக்கு வர சுந்தரேசனும் கதிரும் ஒரு ஓரமாக ஒதுங்க பெருமையோடு சித்தார்த்தை பார்த்த அக்னியின் அப்பா மணமேடையை கை காட்டி உட்காரு சித்தார்த் என்றார். அவர் பேச்சுக்கு மறு பேச்சு பேசாமல் சித்தார்த்தும் மணமேடையில் அமர்ந்தான். அக்னியின் அப்பா மணமகள் அறைக்கு வந்து அக்னியின் கரத்தை பிடித்து இழுத்து வருவது போல் அழைத்து வந்து சித்தார்த்தின் அருகில் அமர்த்தினார். அக்னியின் நா தொண்டை குழியோடு ஒட்டி கொண்டது. அவளால் எதுவும் பேச முடியவில்லை. கதிரும் குடும்பமும் அவர்கள் உற்றார் உறவினர்களோடு மண்டபத்தை விட்டு வெளியேற ஆரம்பித்தனர். சிறிது நேரத்தில் கெட்டி மேளம் முழங்க சித்தார்த்த அக்னியின் கழுத்தில் தாலி கட்டினான்.
திருமணத்திற்கு வந்த உற்றார் உறவினர்கள் மணமக்களை வாழ்த்தி விருந்தும் முடிந்து மெல்ல உதிர ஆரம்பித்திருந்தனர்.
இப்போது மிகவும் நெருங்கிய உறவினர்கள் மட்டும்தான் மண்டபத்தில் இருக்கிறார்கள். கழுத்தில் போட்டிருந்த மாலையை கழற்றி ஒரு இருக்கையில் வைத்த சித்தார்த் மாமா முன் வந்து நின்றான். இப்போதும் அதிர்ச்சி மாறாமல் அக்னி உறைந்து போய் நிற்கிறாள். மாமா, உங்க வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து அக்னி கழுத்துல நான் தாலி கட்டி இருக்கலாம். உங்களை நான் எப்படி மதிக்கிறேனோ அதே மாதிரி நான் அக்னியுடைய உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்கிறேன். அவளுக்கு என்ன பிடிக்காது, அது இங்க இருக்கிற எல்லாருக்குமே நல்லா தெரியும், எனக்கும் தெரியும். அதனால அவளை யாரும் என் கூட வாழ சொல்லி கட்டாயப்படுத்த வேண்டாம். அவளை அவ விருப்பத்துக்கு விடுங்க. நான் நைட்டு ஜெர்மனி கிளம்புறேன். என்னுடைய படிப்பை முடிச்சுட்டு தான் நான் திரும்பி வருவேன். இதுக்கிடையில அக்னியை புரிஞ்சுக்கிட்டு அவளை கல்யாணம் செஞ்சுக்க ஏதாவது நல்ல ஒருத்தர் விரும்புனா அக்னிக்கும் சம்மதம்னா தயங்கவே வேண்டாம். எனக்கு போன் பண்ணுங்க. நான் வந்து விவாகரத்து பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுக்கறேன்.
இல்லனா இப்பவே ஒரு வக்கீல பார்த்து பேசி விவாகரத்து பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு நான் போறேன். மேற்படி என்ன செய்யணுமோ அதை நீங்க செஞ்சிடுங்க. என்னை கூப்பிட்டா நான் உடனே வந்துடுவேன். மாமா எதுவும் பேசவில்லை. ஆனால் அத்தையால் எப்படி அமைதியாக இருக்க முடியும்? என்ன சித்தார்த் இப்படி பேசிட்டு இருக்க? கழுத்துல தாலி ஏறி ஒரு நாள் கூட ஆகல, அதுக்குள்ள பிரியறத பத்தி பேசிட்டு இருக்க. அவளுக்கு உன்னை விட நல்ல மாப்பிள்ளை கிடைக்க வாய்ப்பே இல்ல. அவ உன் கூட தான் வாழணும், அதுதான் எங்க விருப்பம். நீ சொன்ன மாதிரி அவளை யாரும் கட்டாயப்படுத்த போறதில்ல. டைம் கொடுப்போம். நீயும் படிப்பை முடிச்சிட்டு வா, அவளும் யோசிக்கட்டும். மத்தத அப்புறமா பேசிக்கலாம். அத்தை கூற, அத்தை நீங்க இப்படி உணர்ச்சி வசப்பட வேண்டிய அவசியம் இல்ல. அக்னிக்கு என்ன பிடிக்காதுன்னு தெரிஞ்சிருந்தும் அவ கழுத்துல நான் தாலி கட்டினது தப்பு. அதை திருத்த வேண்டியது என்னுடைய கடமை. அக்னியை பார்த்தவன் அக்னி என்று அழைக்க குனிந்திருந்த அவள் தலை உயர்ந்தது. எந்த உணர்ச்சிகளும் அற்றவளாக அவனை பார்த்தாள். உன்னுடைய விருப்பத்துக்கு இங்க யாரும் தடை நிக்க போறதில்ல. நீ தைரியமா எந்த முடிவையும் எடுக்கலாம். என்னுடைய முழு ஆதரவும் உனக்குண்டு. உனக்கு தெரியுமோ இல்லையோ எனக்கு தெரியாது. நான் இன்னைக்கு ஜெர்மனி போறேன். என்னால உனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது என்று கூறியவன் தன் அப்பா அம்மா தங்கைகளையும் சிந்துவின் கணவர் ருத்ரனையும் பார்த்தான். நம்ம போலாமா என்று அவன் கேட்க சரி என்று அவர்கள் தலையசைக்க அவன் மணமேடையை விட்டு இறங்கினான். பின்னால் அவர்களும் நடக்க அக்னியின் அருகில் வந்த அவள் அம்மா அக்னியின் கரத்தை பிடித்தார். அக்னி அவங்கள நிக்க சொல்லு, நீயும் அவங்க கூட போறதா சொல்லு என்றார். கோபமாக அம்மாவை பார்த்தவள், அதுதான் தெளிவா சொல்லிட்டு போறான்ல, எனக்கு அவனை பிடிக்காதுன்னு சத்தமாக தான் அவள் கூறினாள். அவளது வார்த்தை சித்தார்த்தின் செவியை எட்ட அப்படியே நின்றவன் கோபமாக தலையை திருப்பி அவளை பார்த்தான். அவன் அடித்த அடியும் சொன்ன வார்த்தைகளும் ஒரு நொடி அக்னியின் செவியில் வந்து முழங்க இன்னும் ஏதோ கூற வந்தவள் மென்று விழுங்கினாள். அவன் விழிகளில் அனல் பறக்கிறது. அவன் விழிகளை எதிர்கொள்ள முடியாமல் அவள் தலை கவிழ்ந்தது. கோபமாக திரும்பி மணமேடைக்கு வந்தவன் அவள் கரத்தை பிடித்தான். உன்னுடைய திமிர் இன்னும் அடங்கலல்ல, முதல்ல அது அடங்கட்டுண்டி, அதுக்கப்புறமா உனக்கு விவாகரத்து கொடுக்கிறேன். அது வரைக்கும் நீ என் வீட்டுல இருந்தா போதும். அவளை இழுத்து கொண்டு அவன் நடக்க உண்மையிலேயே இப்போதுதான் அனைவரின் முகமும் மலர்ந்தது. அக்னி மட்டும் தவளை தன் வாயால் கெடும் என்று தனக்குள் கூறி தன்னையே நொந்து கொண்டாள். அவன் கரத்திலிருந்து தன் கரத்தை விடுவித்துக் கொள்ள அவள் முயற்சிக்கிறாள். ஆனால் அவன் கரம் இன்னும் இன்னும் இறுக்கமாக அவள் கரத்தை பிடிக்கிறது. அணிந்திருந்த தங்க வளையல்கள் அவனது இரும்பு பிடிக்குள் சிக்கி நெளிந்து அவள் கையோடு ஒட்டி கொண்டு அவளுக்கு வலியை ஏற்படுத்த, வலிக்குது விடுங்க சித்தார்த் என்று அவள் சொன்னாலும் அவன் அதை காதில் வாங்கிக் கொள்ளவே இல்லை. அவளை இழுத்து வந்து காரில் தள்ளியவன் டிரைவர் சீட்டில் ஏறி அமர, அவனோடு அப்பாவும் ஏறி அமர, அக்னியோடு அவன் அம்மா ஏறிக்கொள்ள கார் அங்கிருந்து புறப்பட்டது. மற்றவர்களும் ஒருவர் பின் ஒருவராக அவரவர் காரில் ஏறிக்கொள்ள ஒன்றன் பின் ஒன்றாக கார்களும் புறப்பட்டது.
அக்னியின் அப்பா, அம்மா, அக்கா, அக்கா கணவர் அனைவரும் சித்தார்த்தின் வீட்டிற்கு வந்தனர். வேலைக்கார அம்மாவை அழைத்து ஆரத்தியை தயார் செய்து வைக்குமாறு சித்தார்த்தின் அம்மா கூறியிருக்க, அவரும் ஆரத்தியை தயாராக வைத்திருக்க, ஆரத்தி எதுவும் எடுக்க வேண்டாமா, இவ இந்த வீட்டுல வாழ வரல சித்தார்த் கூற, சித்து சடங்குகள் முறைப்படி நடக்கட்டும் சின்ன மாமா கூற ஆரத்தி எடுக்கப்பட்டது. வீட்டிற்குள் வந்ததும், நீ இந்த வீட்டுல எந்த ரூம்ல தங்கிக்க விரும்புறியோ அங்க நீ தங்கிக்கலாம் என்று கூறியவன் மாடி ஏறி சென்றான். சிறிது நேரத்தில் உடை மாற்றி வந்தவன், ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன் என்று பொதுவாக கூறிவிட்டு சென்றான். சிவரஞ்சினி அக்னியின் கரத்தை பிடித்தாள். அக்னி, நீ வேணும்னா என் கூட என் ரூம்ல தங்கிக்கிறியா என்று கேட்டாள். இல்ல ரஞ்சினி, அவ சித்தார்த் ரூம்ல தான் இருக்கணும் அக்னியின் அம்மா கூற கோபமாக அம்மாவை பார்த்த அக்னி, அம்மா, இப்ப இங்க நடக்கிற எல்லா பிரச்சனைக்கும் நீங்களும் உங்க வாயும் மட்டும்தான் காரணம். இதுக்கு மேலேயும் என்ன பிரச்சனையில மாட்டி விடாதீங்க. அவன் கூட எல்லாம் என்னால தங்க முடியாது கோபமாக கூறியவள் சட்டென்று நாவை கடித்துக் கொண்டாள். எட்டி வாசலை அவள் பார்க்க சித்தார்த்தின் கார் இன்னும் புறப்பட்டிருக்கவில்லை. எங்கே தான் கூறியது அவன் செவியை எட்டி விட்டதோ, திரும்பி வந்து பலார் என்று அறைந்து விடுவானோ என்ற பயம் அவளை தொற்றிக் கொள்ள,
அவர் கூட அவர் ரூம்ல எல்லாம் என்னால தங்க முடியாது. தங்க வேண்டிய அவசியமும் இல்லையே. அவர் இன்னைக்கு நைட்டு ஜெர்மனி போறாருல்ல, அப்புறம் என்ன
என்று அவள் திருத்த அனைவரும் சிரித்தே விட்டனர். பரவாயில்ல, ஒரே நாள்ல உன்னை கொஞ்சம் திருத்திட்டான் சித்தார்த் அவள் அம்மா கூற அம்மாவை கோபமாக முறைத்தாள் அக்னி.
பகுதி மூன்று நிறைவடைந்தது. பகுதி நான்கில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.